அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் கொலோசியருக்கு எழுதின புத்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தின் பின்பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவாராக என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். எதற்காக என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரும் கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படி. ஆண்டவருக்கு முன்பாக நீங்களும் நானும் பிழையற்றவர்களாக பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இருதயம் என்ன பண்ணணும்? ஸ்திரப்பட்டு இருக்க வேண்டும். நம்ம இருதயத்துக்குள்ள தேவனாகிய கர்த்தர் இருக்க வேண்டும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லி அருமையான வசனத்தை பார்க்கிறோம். இந்த இருதயத்தில் நம்ம யோசிக்கிறோம்ல, நம்ம யோசிக்கிற எண்ணங்கள் மூளைக்கு சென்று அது சிந்தனையாக மாறி நம்ம நல்லதை இருதயத்தில் யோசிச்சோன்னா நல்லதை செய்கிறோம். கெட்ட காரியத்தை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம நினைக்கும் போது, இருதயத்தில் நம்ம யோசிக்கும்போது கெட்ட சிந்தனைகள் நமக்குள்ள வரும்போது நம்ம கெட்ட காரியத்தை செய்கிறோம். பாவமான காரியத்தை நம்ம இருதயத்தில் யோசிக்கும்போது, பாவமான எண்ணத்திற்கு என்னுடைய இருதயத்தில் நான் இடம் கொடுக்கும்போது அது என்னுடைய சிந்தனைக்கு சென்று அந்த பாவத்திற்கு உட்படும்படி அது என்னை தீவிரப்படுத்துகிறதை உணர முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, அப்போ இருதயம் எதற்காக ஸ்திரப்பட வேண்டும் என்று சொன்னால், தேவனாகிய ஆண்டவருக்கு முன்பாக, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நீங்களும் நானும் நிற்கும்போது கரையற்ற பிழையற்றவர்களாக பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கும்படியாக உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே எங்களுடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துவீராக. உமக்கு முன்பாக நாங்கள் பிழையற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக, கறையற்றவர்களாக நிற்பதற்கு ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.